பத்திரிகையாளர் நக்கீரன் நினைக்கிறேன், அவங்க வந்து மோசமாக ஒரு வன்முறையை தூண்டுற விதமாக வந்து ஊடகங்களை பேசி கொண்டிருக்காங்க. கலவரத்துல தளபதி விஜய் அவர்களுடைய உயிர் போயிட்டுன்னு சொல்லி கிளைம் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இதுதான் அங்க நடந்திருக்கு. வீட்டுக்கு எந்த அரசியல் பண்றா, வீட்டுக்கு எந்த அரசியல் பண்றான்னு சொன்னீங்க. வெளியில வந்தா, நாங்க ஏற்கனவே சொன்னா அவர் வெளியில வந்தா தாங்காது தமிழ்நாடு. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. எனக்கு ஒரு சந்தேகம் ஒன்று, உங்களை எல்லாருக்கும் தெரியும். கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்துல வந்து நெரிசல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து காயமடைஞ்சிருந்தாங்க. நிச்சயமாக வருத்தம் அளிக்கக்கூடிய விடயம் அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். நாங்களும் அதுக்கான வீடியோ பதிவுலாம் போட்டிருந்தாங்க. நிச்சயமா அதுல இருந்து மாற்றுக்கிறதும் கிடையாது. நிச்சயமாக அது ஒரு விபத்து. சில வேளைகளை வந்து அது திட்டமிட்ட சதியாகவே கருதப்படுது. அதன் அடிப்படையில் சதி என்றதை நாங்கள் தள்ளி வச்சுட்டு இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர், அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் நில தலைவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்படும். அவர்கள் வந்து ஜாமீன் கேட்டு, அதாவது முன் ஜாமீன் கேட்டு வந்து என்ன சொல்றது, நீதிமன்றத்தை அணுகியிருந்தாங்க. நிச்சயமாக நீதிமன்றம் வந்து கௌரவ நீதியரசர் கொடுத்த பதில்கள் வந்து மிக மிக ஒரு வேதனை அளிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிச்சயமாக ஒருத்தர் வந்து ஜாமீன் கேட்டு உங்கள்கிட்ட வந்து விண்ணப்பம் கொடுத்தா ஜாமீன் தொடர்பான விசாரணைகள் தான் நடத்தப்படும் என்ன பொறுத்த மாட்டேங்க. ஆனா அதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயனா குறித்து வந்து சில விடயங்களை வந்து நீதியரசர் வச்சிருந்தாரு. அது சரியா புள்ளையானது எனக்கு புரியல. என்னை பொறுத்த மட்டும் நான் நீதியரசருக்கு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்ச விடயத்தை இதில் வீடியோ ஊடாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யாரும் தப்பா நினைக்கக்கூடாது, ஒரு சந்தேகமாகவே இதை பார்த்துக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டுல வந்து மாநில உரிமை இருக்கு. மாநிலத்துல வந்து ஒரு நபரை வந்து முதலமைச்சராக மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சிருக்காங்க. கௌரவ தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அங்க நில அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டு அது கீழே தான் வந்து மக்களுடைய பாதுகாப்பும் வருது. மக்கள் என்ன சொன்னா என்ன சொல்றது, தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. எதிர்கட்சி தலைவரும் அதுக்கெல்லாம் வருவாரு, நடிகர் நடிகைகள், அது மட்டும் இல்லாம எல்லாரும் கஷ்டப்பட்டவர்கள், பணக்காரர்கள் எல்லாருமே அந்த முதலமைச்சர் தான் எல்லாருடைய பாதுகாப்பு. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல நல்லவன் கெட்டவன் பணக்காரன் வசதி இல்லாதவன் எல்லாருமே, என்ன அரசியல்வாதி, டாக்டர்ஸ், எல்லாருடைய பாதுகாப்பும் அவர் தான். அதாவது முதலமைச்சர். முதலமைச்சரை தாண்டினா போலீஸ் அதிகாரிகள், இவர்களுடைய கையில தான் அனைத்துமே இருக்கு. இப்ப ஒரு விடயம் செய்ய போறோம் தமிழ்நாட்டுலன்னு சொன்னா ஒன்று என்ன சொல்றது, போலீஸ்கிட்ட போய் அனுமதி எடுத்து தான் இந்த விடயம் செய்ய முடியும். இந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம், இல்லைண்டா இன்னொரு விடயம் செய்ய போறோம்னு சொன்னா போலீஸ் அனுமதி கொடுக்கும். போலீஸ் எப்படி அனுமதி கொடுப்பாங்க? அந்த அங்க அந்த விடயம் செய்யலாமா, செய்யக்கூடிய மாதிரி இருக்கா, எல்லாமே என்ன சொல்றது, அந்த போலீஸ் அதை கண்காணிப்பாங்க. இல்லைண்டா ஆராய்ச்சி செய்துதான் அந்த இடத்தை கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னா ஒரு விடயத்தை நீங்க செய்யலாம்னு சொல்லி அனுமதி கொடுப்பாங்க. என்ன போலீஸுக்கு தெரியும் அந்த இடத்துல இந்த விடயம் செய்யலாம்னு சொல்லி. நிச்சயமாக தமிழ்நாட்டுல வேறு வேறு மாநிலங்களையும் அதுதான் கடைபிடிக்கப்படும். அப்போ ஒரு போலீஸால அனுமதிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால அனுமதிக்கப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு விடயம் நடக்குது, ஒரு என்ன சொல்றது, அது ஒரு விபத்தாவே கடந்து போவோம். ஒரு விடயம் நடக்குது, அதுக்கு முழுமையாக என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் நான் பொறுப்புன்னு சொன்னா புரியல எனக்கு. ஒட்டுமொத்தமாக அதுக்கு பாதுகாப்பு சரிவர வழங்காதது யாருடைய தவறு? சிஸ்டம் யார்கிட்ட இருக்கு? தமிழக முதலமைச்சர் அவர்கள்ட்ட இருக்கு. அப்ப தமிழக முதலமைச்சர் தான் அதுக்கு தவறு. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. அது விருப்பு வெறுப்பெல்லாம் இருக்கு, இப்ப அரசியல் கடந்து நீங்க மாற்றிக்கிறதெல்லாம் வைக்கலாம். ஆனா இது ஜதார்த்தத்தை பேசுங்க. சிஸ்டம் யார்கிட்ட இருக்கு? தமிழக முதலமைச்சர்கிட்ட இருக்கு. தமிழக முதலமைச்சர்கிட்ட சிஸ்டம் இருந்தா அவருடைய கையிலான் இருக்கு. நான் இந்த கூட்டத்துக்கு அனுமதி தர மாட்டேன்னு சொன்னா ஓகே, முதலமைச்சரை தாண்டி யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த அதிகாரம் அவர்கிட்ட கிடக்கு. சரி ஓகே, நீங்க அதை கொடுத்துக்கிறீங்க, என்ன போலீசார் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க, அதை போலீசாருக்கு தெரியாதா? ஏற்கனவே வந்து என்ன சொல்றது, கௌரவ எதிர்கட்சி தலைவருடைய மக்கள் பிரச்சார கூட்டம் அதில் நடைபெற்றிருக்கு, அங்க இவ்வளவு நடந்திருக்கு. இப்ப விஜய் அவர்களுக்கு அடுத்தடுத்த கூட்டங்கள்ல இவ்வளவு சனம் வந்தது. இப்ப இன்னும் வரும்பொழுது வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வரும். கரூர்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திமுகவுடைய முக்கிய அமைச்சர், முன்னாள் அமைச்சருடைய இடம். அப்ப அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு பாதுகாப்பு சிக்கல் இருக்குன்னு தெரியாதா? அப்ப ஒட்டு மொத்தமா உங்களோட சிஸ்டத்துல புள்ளைய வச்சுக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை. ஓகே, அவர் ஒரு நடிகர், புதுசா வந்திருக்காரு, நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, ஓகே. எல்லா அரசியல்வாதி மாதிரி அவர் கும்பிட்டு கொண்டு வணக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. புது புதுசான அரசியலுக்கு வருவோமே. எல்லா அரசியல்வாதி மாதிரியே செய்யறண்டா பேர்ந்து அவர் அரசியலுக்கு வரணும். புதுசா மக்களுக்கு ஏதோ கொடுக்குறதானே வாராரு. நடந்தது விபத்தை நாங்க அது சதி என்றது எல்லாத்தையும் தாண்டி அங்க அந்த விடயத்தை நான் உண்மையாவே அந்த நீதிமன்றத்துல பேசின விடயம் வருத்தம் அளிக்குது. என்னை பொறுத்த மட்டிக்கு அவருக்கு பண்பு இருக்கா இல்லையான்றதை ரெண்டாவது விஷயம். நிச்சயமா தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. தளபதி விஜயனாக்கி அங்க உயிராபத்து இருந்திருக்கு. அவர் மக்களுக்கு அந்த விடயம் நடக்கும் பொழுது கீழே இறங்கி இருந்தாண்டா நிச்சயமா கலவரத்துல தளபதி விஜய் அவர்களுடைய உயிர் போயிட்டுன்னு சொல்லி கிளைம் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இதுதான் அங்க நடந்திருக்கு. திட்டமிட்டு தளபதி விஜய் நான் முடிச்சுட்டு அது என்ன சொல்றது, மக்கள் நெரிசல்ல நடந்த சம்பவம்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பாங்க. அவர்கிட்ட உயிர் போன அப்புறம் பிறகு என்னப்பா? என்ன பொறுத்த மட்டிக்கு அவருக்கு அங்க போக விருப்பம் இல்லையா? இவ்வளவு தூரம் வந்து எவ்வளவு காசு செலவழிச்சு அந்த கூட்டத்துக்கு என்ன சொல்றது, மக்கள் சந்திப்புக்கு போறவருக்கு அந்த விடயம் நடந்தா அதுல போக தெரியாது, அவருக்கு தெரியும். ஆனா அவருடைய பாதுகாப்பு பிரச்சனை, அவர் போகும் பொழுது வந்து எதிர்த்தரப்பு அவருக்கு தாக்க முற்படலாம், அவரை அவமானப்படுத்த முற்படலாம், எல்லா பாதுகாப்பு பிரச்சனையும் இருக்கு. இப்ப வந்து அனுமதி கேட்டா போலீசார் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? கொடுங்க, அவரை கொடுத்து கூட்டின்னு போங்க, அவர் வருவார். என்ன பொறுத்த மாட்டேங்க அவரை அவர் ஏற்கனவே சொன்னார் தானுங்க, நான் வெளியில வந்தா மிகப்பெரிய பிரச்சனை வரும், வீட்டுக்கு எந்த அரசியல் பண்ற, வீட்டுக்கு எந்த அரசியல் பண்றான்னு சொன்னீங்க. வெளியில வந்தா நாங்க ஏற்கனவே சொன்னா அவர் வெளியில வந்தா தாங்காது தமிழ்நாடு. தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, தமிழ்நாட்டுல காவல்துறையிட்ட ஒரு அனுமதி எடுத்து ஒரு விடயம் செய்யறாங்கன்னு சொன்னா அதுல ஒரு பிரச்சனை நடக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கம், அதாவது சிஸ்டம் தான் தவறு. அதை வந்து தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. சரி, விருப்பு வெறுப்புலாம் இருக்கு, அரசியல் கடந்து ஏகப்பட்ட பேர் விமர்சனம் வைக்கிறீங்க, அது உங்களுடைய தாழ்ப்புணர்ச்சி, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அதை கடந்து நம்ம வந்து சட்ட ரீதியாக இதை பேசுவோம். ஒரு சிஸ்டத்துல, அதாவது நம்ம வந்து எங்களுடைய பாதுகாப்புல ஓட்டையை வச்சுக்கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் ஆஹ் என்ன சொல்றது, அவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றது மிக மிக ஒரு வேதனைக்குரிய விடயம். ஒரு நீதியரசருடைய வாயிலிருந்து வரும் பொழுது வந்து வருத்தம் அளிக்குது. நிச்சயமாக ஒரு நீதிபதியை கேவலப்படுத்தணுமோ இல்லை அவமானப்படுத்தணுமோன்றதுக்காக இந்த வீடியோ பதிவுல தெளிவாக கொள்ளுங்க. ஒருத்தர் என்ன சொல்றது, நியாயம் தேடி நீதிமன்றம் வரும் பொழுது வந்து அவர் என்ன மனு தாக்கல் செஞ்சாரோ அது சம்பந்தமான ஒரு விடயத்தை மட்டுமே பேசணும்ன்றது என்னோட தாழ்மையான கருத்து. என்னை பொறுத்த மட்டும் சம்பந்தப்படாத ஒருத்தரை என்ன சொல்றது கைது செய்யுங்க, என் வழக்கு பதிவு செய்யலைன்னு சொல்றது சில விடயங்கள் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல வந்து ஏகப்பட்ட தலைவர்கள் மீது வந்து உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு ஜெயிலில் அடைச்சிருக்கணும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க, யாரையுமே அசிங்கப்படுத்தணும் இல்லை. தமிழ்நாட்டுல வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் அவர்தான் தலைவர். அனைத்து மக்களுடைய பாதுகாப்பும் அவர்தான் பொறுப்பு. அப்ப ஒரு என்ன சொல்ற அனுமதி பெற்று ஒரு கூட்டம் நடைபெறுது, அந்த கூட்டத்துல ஒரு பிரச்சனை நடக்குன்னு சொன்னா முழுக்க முழுக்க காவல்துறை அதுக்கு காரணம். நீங்க என்னதான் விசாரணை குழு அமைச்சா கூட முழுக்க முழுக்க காவல்துறையுடைய பாதுகாப்பு விட்டு அரசாங்கத்துடைய சிஸ்டம் புல என்னை பொறுத்த மட்டும் சிஸ்டம் சரியில்லை. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. முந்தி விஜயகாந்த் சாருடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்கு பத்திரிகையாளர்களை வச்சு அடிச்சாங்க. அடிச்சு அவருடைய என்ன சொல்ற இமேஜை டேமேஜ் பண்ணி உளவியல் ரீதியாக அவருக்கு தாக்கத்தை கொடுத்து அவரை வந்து அரசியல் ரீதியாக உடைச்சு அவரை கீழே விழுத்தினாங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. முந்தி பத்திரிகையாளரை வச்சு அடிச்சிங்க, ஓகே. இப்ப பத்திரிகையாளரை வச்சு தான் அடிக்கிறீங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்றேன். தமிழ்நாட்டுல வந்து ஒட்டுமொத்த பத்திரிகையாளரும் தளபதி விஜயநாக்கு எதிராக திருப்பப்பட்டிருக்காங்க, திரும்பி அடிச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, தெளிவா நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். முந்தைய காலம் வேற, இப்பத்த காலம் வேற. ஒவ்வொரு போன் வச்சிருக்கிறவன அனைவருமே பத்திரிகையாளர். இப்ப தளபதி விஜயனோட காலம் வேறங்க, என்ன சொல்றது, விஜயகாந்த் சார் இருந்த காலம் வேற. இப்ப ஒருத்தன் எல்லாருமே பத்திரிகையாளர், எல்லாருமே பத்திரிகையாளர். நீங்க நேக்கிற மாதிரி தளபதி விஜய் நான் விழுத்திட்டு போலாம்னா முடியாது. முந்தி நீங்க பத்திரிகையாளர் நீங்க டிசைட் பண்ணீங்க, ஒருத்தரை விழுத்தணும்ன்றதும் ஒருத்தர் உயர்த்தணும்ன்றது உங்களோட கையில இருந்தது. பத்திரிகையாளர் தொழில இருக்கிற அந்த மதிப்பே இல்லாம போச்சு. இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிறத பார்த்தா உண்மையாவே மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரமா தான் நடந்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டுல உண்மையாவே வருத்தம் அளிக்குது. தமிழ்நாடு வந்து எல்லாரும் விசாரணை, எல்லாரும் கைது, பேச்சுரிமைகள் தடுக்கப்படுது. புரியல எனக்கு ஒண்ணு. நீங்க இப்ப சில நபர்கள் எனக்கு வந்து இந்த வீடியோட பேசுவீங்க, எங்க அப்படி எல்லாம் நடக்குன்னு சொன்னா அப்படி நடக்குதானே. ஏகப்பட்ட பேர் கைது செய்யப்படுறாங்க. பேச்சுரிமை, அதாவது பேசினதுக்காக கைது செய்யப்படுவது மிக மிக ஒரு ஒரு என்ன சொல்றது, நாடு எதை நோக்கி போகுதுன்னு தெரியாம இருக்கு. பேச்சுரிமை எந்த நாட்டிலுமே தடுக்கக்கூடாது. ஒரு தனிநபருடைய பேச்சுரிமை வந்து எந்த நாட்டிலுமே தடுக்கக்கூடாது. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆஹ் நாங்க இப்ப என்ன சொல்றது, சில நடிகர்கள் வந்து ஆஹ் தளபதி விஜயண்ணாவை இழிவா பேசினாங்க. அதுக்கு எதிர்வினை ஆற்றும் பொழுது வந்து அவர்களை கௌரவமா தான் நாங்க எதிர்வினை ஆற்றோம். ஒரு நபரை வந்து இழிவா பேசியிருப்போமா? இல்ல. ஒரு நபருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவர்கள் வச்ச கருத்துக்கு எதிர்கருத்து மட்டும்தான் வைக்கிறோம். சில நபர்கள் அசிங்கமாக பேசலாம், அது தவறு. என்னை பொறுத்த மட்டும் பத்திரிகையாளர் நான் நான் எனக்கு தெரிஞ்சு செந்தில் வேலன் சொல்லியிருந்தேன், செந்தில் வேல் பத்திரிகையாளர் உண்மையாவே அவர் மோசமான ஒரு ஆபாச பேச்சாளர். ஒரு உண்மையாவே அவரை கைது செய்ய வேண்டிய கட்டாயம். மற்றது பத்திரிகையாளர் நக்கீரன் நினைக்கிறேன், அவங்க வந்து மோசமாக ஒரு வன்முறையை தூண்டுற விதமாக வந்து ஊடகங்களை பேசி கொண்டிருக்காங்க. நிச்சயமாக அவர்களெல்லாம் கைது செய்யப்படணும். ஒரு ஒரு சமூகத்துல நிம்மதியை குலைக்கிற விதமாக ஒரு பத்திரிகையாளரோ இல்லைன்னா ஒரு ஊடகத்துல இருக்கிறோ பேசுறாங்கன்னு சொன்னா நிச்சயமாக அவங்களுடைய கருத்தை அடிப்படையாக கொண்டு நீதிமன்றம் அவங்கள நேரடியாக கைது செய்யணும். அவ்வாறான விடயங்கள் எல்லாமே தவிர்த்து கொண்டு நீங்க வந்து ஒரு சில பட்சமா நடக்கிறது மிக மிக வருத்தம் அளிக்கும். நீங்க என்னதான் சொன்னா கூட நான் வந்து யாரையும் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போடுறேன். ஆனா தளபதி விஜயனா பக்கம் வந்து தவறுன்னு சொன்னா தவறுன்னு சொல்லுவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்னை பொறுத்த மட்டும் ஒரு விபத்து அது சதியாக இருக்கலாம்னு சந்தேகப்படுது. அதுல வந்து தளபதி விஜயனாட வந்து பிரச்சார வாகனம் என்ன சொல்றது பறிமுதல் ஏகப்பட்ட விடயங்கள் நடைபெற்று வருது. உண்மையாவே வருத்தம் அளிக்குது. இந்த இது எதை நோக்கி கொண்டே விடுமெண்டா தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு திமுக தமிழ்நாட்டுல ஆட்சியிலே இருக்காது. தளபதி விஜயன்னா தேர்தலில் போட்டியிடுறாரோ இல்லையோ, நிச்சயமாக திமுக எதிர்த்து நிற்கிற கட்சி அது என்ன பலவீனமான கட்சியா இருந்தா கூட வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களுக்கு அவ்வளவு அஹ் வெறுப்பை உண்டாக்கி இருக்கு. என்ன பொறுத்த மட்டும் ஏற்கனவே போட்ட வீடியோக்குள்ள சொல்லிக்கின்னு வரேன், மக்களுக்கு எதுவுமே அநியாயம் பண்ணா நோமலா விட்டா கூட மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா திமுக தண்டை தலையில தாங்களே மண்ணள்ளி போட்டாங்க. எதுவா இருந்தாலும் ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் டைம் மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது எனக்கு ஒரு சந்தேகம், தமிழ்நாட்டுல இப்படி எல்லாம் நடக்குதான்ற ஒரு சந்தேகம். நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசின விடயங்கள் எதுவும் தவறு இருந்தா தவறை சுட்டி காட்டி கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னா நான் சொன்ன விடயம் சரின்னு சொன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக வேற வேற தகவல் எதுவும் பேசணும்னு சொன்னா நிச்சயமாக அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.